ஃபுல்லாக ஸ்னோவில் அப்படியே வா, செமையாக இருக்கு. எவ்வளோ ஸ்னோ பேஞ்சிட்ருக்கு. நம்ம ஆளுங்க வந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to channel EuroWonder Tamil with உங்கள் கார்த்திக். ஃபுல்லாக அப்படியே மழை மாதிரி பேஞ்சிட்டே இருக்குது. அப்படியே ஸ்னோ செமையாக இருக்குது.
இன்றைக்கி செம்ம ஸ்பெஷலான டே. இந்த சீசனோட ஃபஸ்ட்டு ஸ்னோ நியூ இயர் வந்த உடனேயே வந்து ஸ்னோ ஆரம்பிச்சிச்சு. அதுவும் இந்த வீக் ஃபுல்லாக இன்டென்ஸாக இருக்கும்னு வேறு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக ஸ்னோவில் அப்படியே நனைஞ்சு மேலே ஃபுல்லாக ஸ்னோ, மண்டை, தலை, கோட் எல்லாமே ஸ்னோவாக இருக்குது. ஸ்னோ ஃப்ளேக்ஸ் பாருங்கள் மேலே எப்படி கொட்டுது. தலை மேலெலாம் ஸ்னோ ஃப்ளேக்ஸாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது வெதர். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் அப்படியே சின்ன வாக் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். செமையாக இருக்குங்க இந்த லொக்கேஷனு. ஸ்னோ சின்ன சின்னதாக அப்படியே விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, சைக்கிளில் எத்தனை பேர் சைக்கிளில் போகிறாங்க பாருங்க. பின்னாடி ஒருத்தரும் வந்துட்டுருக்காரு. ஸ்னோ பேஞ்சிட்ருக்கு. இதுதான் எங்கள் ஊர் ட்ராம் 6, எங்கள் வீட்டுக்கு வர ட்ராம்.
குழந்தைங்க ஸ்னோவில் விளையாடுறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் மாதிரி தான் இருக்கும்ல. அவங்களுக்கு இந்த மாதிரி விளையாடுற அனுபவம்லாம் வந்து லைஃப் டைம் மெமரிஸாக இருக்கும். ஸோ அதுதான் என் பசங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பயங்கர என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க ஸ்னோவில்.
பாருங்க, ஜாலியாக சின்ன பசங்கள்லாம் சைக்கிள் ஓட்டிகிட்டு வராங்க. ஸோ கேனல் ஃபுல்லாக அப்படியே ஃப்ரீஸாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே பாருங்கள், அந்த பக்கம் ஸ்னோ என்ஜாய் பண்ணுறதுக்காக ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து netherlands கேனலில் ஃப்ரீஸ் ஆனான்னா இதுலேயே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுவாங்க. amsterdam அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கேனல் பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸாக இருக்குது. கோஸ்ட் டவுன் மாதிரி இருக்குது. யாருமே வெளியே வர்றதில்ல. அதே மாதிரி மரம் செடி எல்லாமே வந்து ஒன்றுமே இலை எதுவுமே இருக்காது. நான் மட்டும்தான் நடந்து போயிட்டுருக்கேன் பாருங்கள்.
வா, செமையாக இருக்குது. எவ்வளோ ஸ்னோ பேஞ்சிட்ருக்கு. நம்ம ஆளுங்க வந்து சைக்கிளில் ஓட்டிட்டு, டச்சு வந்து ஒரு சைக்கிள் கேபிட்டல்னு சொல்லுவாங்க, வேர்ல்டோட சைக்கிள் கேபிட்டல். வா, செமையாக இருக்குது. இந்த வியூ காமிக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து வந்திருக்கேன். பாருங்க, செமையாக இருக்கும் இந்த ஏரியாவே. இங்கே பாருங்க, ஸ்னோவில் கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு போயிடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுறத பார்க்கும் போதே சின்ன சின்ன அந்த சந்தோஷம்தான் வாழ்க்கையை ரொம்ப அழகாக்குதுல்ல.
இங்க பாரு.
ஸோ இந்த மாதிரி ஸ்னோ முடிஞ்சு பார்க்கும்போது பாருங்களேன், இவ்வளோ அமைதியாக, ஒயிட், பியூர் ஒயிட், அப்புறம் அமைதியாக சில்லுன்னு காற்று. ஆக்சுவலாக ரொம்ப மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இந்த மாதிரி நாளில் பார்க்கும்போது மைண்டே பயங்கர ரெஃப்ரெஷ் ஆகும்.
இவ்வளோ சில்லுன்னுலேயும் வந்து ஸ்னோலேயும் வந்து இந்த டக்குங்கெலாம் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு தண்ணியில். எல்லா இடத்துலையும் சைக்கிள் ஓட்டிகிட்டே தான் இருப்பாங்க நம்ம ஆளுங்க.
வாவ்! இந்த சீனே செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்னோவில் நடுவில் ஒரு ட்ராம் போகுது. ஸோ இதோட இந்த சும்மா ஷார்ட் வீடியோவை முடிச்சுக்கலாம். இது சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். இன்னும் 2 டேஸ்க்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஸ்னோ ஆன் அண்ட் ஆஃப் வந்துட்டே இருக்கும்னாங்க. பிரணீதாவும் யாஷிதாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய netherlands சம்மந்தமாக, அப்புறம் europe சம்மந்தமாக, அப்புறம் ஜாப்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஜாப் சீரீஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோ நான் போட்டிருந்தேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். This is Karthik signing off now. See you on next video. Bye.